தேதி வியாழக்கிழமை. இந்த வீடியோவில் முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். தங்கத்தை பற்றிய சில முக்கியமான விஷயங்களையும் பார்க்கலாம். நீங்கள் க நீங்கள் அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தங்கம் விலை தொடர்ந்து ஏறிக்கொண்டிருக்கு. திருமணத்திற்காக நகை வாங்குபவர்கள் கூட இறங்கட்டும்னு காத்திருக்கிறாங்க. ஏன் திருமணத்தை கூட தள்ளி வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்தியர்கள் வாழ்க்கையில் வந்து தங்கம் வந்து பின்னி பிணைஞ்சதாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம விவேகமாக செயல்படுறதை மறந்துடக்கூடாது. உதாரணத்துக்காக தக்காளி விலை அதிகமாக இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம், ஒரு கிலோ தக்காளி வாங்குறதுக்கு பதிலாக அரை கிலோ வாங்கி சிக்கனமாக தக்காளியை பயன்படுத்துவோம். அதை மாதிரி தக்காளிகள் மலிவாக கிடைக்கும்போது ஜூஸ் போட்டு கூட குடிப்போம். இதை போல் இதெல்லாம் ஒரு உதாரணம் தான். இதை வந்து தங்கத்தோடு ஒப்பிடுறதுக்கு சொல்லலை, இது ஒரு உதாரணம். இது போல் சப்ளை டிமாண்டை பொறுத்து தான் இதெல்லாம். தங்கத்தை வந்து அதிகமாக முதலீட்டாளர்கள் வாங்கி வச்சுருக்கிறாங்க. ஏன் அரசாங்கங்கள் கூட வாங்கி அதிகமாக வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அளவுக்கு அதிகமாக வாங்கும் போது அது மேலே பற்றாக்குறை ஏற்படுது. இது இயற்கையாக ஏற்பட்ட பற்றாக்குறை இல்லை, செயற்கையாக உண்டாக்குன பற்றாக்குறை. அதனால் இந்த இதில் வலையில் போய் நம்ம சிக்கிடக்கூடாது. இப்போ வந்து உதாரணத்துக்கு ஆயிரம் கிலோ தக்காளி தான் சந்தைக்கு வருதுன்னா, ரெண்டு பெரிய வணிகர்கள் வந்து நானூறு நானூறு கிலோ வாங்கிட்டாங்கன்னா மிச்சம் இரநூறு கிலோ தான் இருக்கும். அதை மாதிரி தான் அந்த இரநூறு கிலோ இரநூறு கிலோவுக்கு போட்டி நடக்கும். அதனால தான் அந்த சப்ளை டிமாண்ட்னால தான் இந்த தங்கம் இப்போ பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. டொனால்டு ட்ரம்ப்புங்கிற ஒரு தனி மனிதனின் ஆணவ போக்குனால உலகின் அமைதி நாளுக்கு நாள் கெட்டுக்கிட்டே இருக்குது. இது வந்து நேற்று அவர் ஐநாவில் பேசினது ஆணவத்தோட உச்சம். இவர் வந்து ஆணவத்தால் எடுக்கிற பல